டேய் கலக்கு போடா அப்படி. ஏய் அங்கிருந்து பாருடா, அங்கிருந்து போ. டேய் எனது தோற்றம், எனது பார்வை, எனது கச்சனை, எனது தோரணை எப்படா இருக்குது?
ஆஹா, பார்வை எப்படி இருக்குது? பச்சைமா கோயில் இருக்கிற மாமுனி செம்முனி போல இருக்குது பாரு.
டேய் நானாடா வாமுனி செம்முனியா?
அதை விட
ஏய் வேலை செய்துடா, வேலை செய்துடா.
என்ன செய்து வேலை செய்தா செய்தா 10 மணிக்கு மேல கடை மூடுற போறேன்னு அது முன்னாடியே வாங்கி வச்ச கோட்டு வேலை செய்தா.
ஆ ஆ ஏன்டா டேய் 10 மணிக்கு முன்னாடி கடை வாங்க, கடை மூடத்துக்கு முன்னாடி வாங்கி வச்ச குவார்டர் வேலை செய்யுதுன்னா மக்கள் என்னடா நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கத்துக்கிற குடிகார நாய்களே?
நாங்களாவது ராத்திரிலாம் ஜென்மத்தை அழிக்க அடி வயிற்றுல கத்துறோம். ஏதோ பகல் நிம்மதியா தூங்க வரணும்னு எங்க சொந்த காசு போட்டு வாங்கி சாப்பிட்றோம். உன்ன மாதிரி இறக்குற ஊர் ஊரா வந்து ஊருக்கு முன்ன வந்துடுறாயா?
யாரு?
ஊருக்கு முன்ன நான் தான் ராத்திரி சொல்றேன், நல்லா அருமையா பண்ணுவேன். நான் தான் சொல்றேன், கொஞ்சம் சொல்லிடுங்க. ஏன் உனக்கு இந்த பொழப்பு?
டேய் நான் ஏன்டா வந்து ஊர்ல கேட்கணும்?
ஆ
எங்க அண்ணன் கருவாச்சில வந்துக்கிறாரா சிவசங்கர் அண்ணன்.
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் இன்னைக்கு.
வந்தவனே சொல்லிட்டாரு, அண்ணா கிடைச்சா வாங்கி கொடுக்குறேன், இல்லை 500 ரூபாய் கொடுக்குறேன், நீ போய் திருப்தியா சாப்பிட்டு போனேன்னு சொல்லிட்டாரு.
இதை விட வேற ஜென்மனை பிச்சை எடுத்து பீ சொல்லலாம்டா நீ.
வேலை செய்தா, வேலை செய்துடா.
வேலை செய்து
உலகாலும் நாயகி செல்லிவார் இல்ல சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு ஓடுனா ஓடியாரா ஓடுறா ஓடுறா ஓடியானா ஓடியானா ஓடுனா ஓடுறா ஓடியானா ஓடியானா வேலை செய்கிறார். அடுத்து நீ என்ன செய்வது தெரியுமா? உனது ஆலயத்திலே பக்தர் கூட்டம் அனைவராம் ஆண் என்று வாராமல், பெண் என்று வாராமல், கல் என்று வாராமல், முள் என்று வாராமல், சேர் என்று வாராமல், சகதி என்று வாராமல், அம்மா தாய கோவிந்தா கோவிந்தானு உருண்டு பெரண்டு உருண்டு பெரண்டு உருண்டு பெரண்டு உனது ஆலயத்தில் அங்கப்பிரதம் செய்கிறார்களே, அதுபோல் இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு ஒன்று பேர் வாடியா வர்றா அப்படிங்க அம்மால வர முடியும்.
கோவிந்தா தாயே பிடிமா. டேய் எருமாடு, உனக்கு அறிவு இல்லை உனக்கு. என்ன ஏதோ பொம்பளை தான் அங்கிருந்து ஏது விடாது பாரு எருமாடு.
அம்மா அது சாகட்டும் போய். அவ்வளோ பயமாக்குதா? வாங்க.
போ போ. பண்ணுவ ஆத்தா வேற வந்துட்டுங்கிறாளே. எம்மா தாயே, எம்மா இந்த முடி மேல வந்துக்கிறது யாரு எம்மா?
ஈரம் பேணுண்டா.
ஈரும் பெண் வந்துக்கிட்டு யாருன்னு தெரியாது. இந்த பாலக மேல வந்துக்கிறது யாரு அம்மா?
அகிலாண்ட கோடி பெருமான நாளிகை வழங்கக்கூடிய சூத்துக்காட்டு மாரியாத்தா.
கூடிய ஊத்துக்காட்டு மாரியாத்த தான் கேள்விப்படுறேன், சூத்துக்காட்டு மாரியாத்த கூட எனக்குறாளா? எம்மா ரொம்ப சந்தோஷம். நீங்க அக்கா தங்கை மொத்தம் எத்தனை பேர் அம்மா?
13 பேர்.
13 பேர்ல நீ ஒரு ஆள் வந்துக்கிற, மீதி 12 பேர் எங்க போய்க்கிறாங்க?
கவுன்சிலர் நீங்க நன்னட போய்க்கிறாங்க.
என் ஊர்ல இருக்கிற பொம்னாட்டி யாரும் இல்லையா விவசாயம் பண்ணுறதுக்கு?
பாதி பேர் கம்பெனிக்காரன் வாரி போடுறான், பாதி பேர் எக்ஸ்போர்ட் கம்பெனி போடுறாங்க.
அதனால நீங்க இறங்குறீங்க டைரக்டா. எம்மா ரொம்ப சந்தோஷம்மா. இத்தனை ஆண்டு காலமாக முன்னோர்கள் ஏற்படுத்த இந்த விழாவினை இன்றைய நாள் முதல் அவரவர் முடிந்த யாரோ எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச பொண்ணு உதவி, பொருள் உதவி, பண உதவியோடு. ஏன்னாக்கா அம்மனுடைய மனமானது குளிர்ந்தால் மக்களுடைய மனக்குறை தீரன்றது ஒரு ஐதீகம். ஆடி மாதத்துல ஏதாவது ஒரு நாளை நிர்ணயிச்சு இப்படிப்பட்ட ஆடம்பர விழா செய்யறோம். இந்த விழாவை உனக்கு ஏறுதானே அம்மா?
எனக்கு ஏர்வை கிடையாதுடா, ஏர்வை கிடையாது.
ஏர்வை இல்லையா? யா
என்னடா பெரிய குறை வச்சிட்டீங்க.
குறையா?
ஆ ஏய்
ஏம்மா இல்லையம்மா, சங்கரா மீன் தான் வறுத்து வச்சாங்க, குறவு வைக்கல.
கம்யூனிட்டியா குறை குறைடா.
குறை குறை 2025.
இது என்ன வருஷம் நடக்குது? 2025 நடக்குது.
ம்
காலப்போக்கில் இனிமே பழமைகளை மாத்துங்கடா.
எப்படி எப்படி
ஆமாண்டா, வருஷம் ஃபுல்லாக கூழ் ஊற்றிங்கிறீங்க. ஒரு வருஷம் மாற்றி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, பாடா பூரி, பொங்கல், ஏ கொத்து பரோட்டா, நூடுல்ஸு, பீஸாலாம் போடுங்கடா,
கூழ் ஊத்தத்தை மாற்றணும்.
மாத்துங்கடா.
நல்லது அம்மா,
கூழ் ஊற்றுனாலும் ஊற்றிடுறீங்க, படி தயிர் ஊற்றிடுறீங்க, வெங்காயத்தை அஞ்சு போட்டுடுறீங்க, ஒரு மாங்காய் போட்டால் திட்டி மாங்காய் போடுறீங்க, புளி மாங்காய் போட்டுடுறீங்க. குடிச்சிட்டு ஆத்தாளு சளி பிடிச்சிக்கிச்சான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஊசியை போட்டுன்னு உக்காரத்து நான். ஆ அப்படிதான் கோழிக்கிட்ட கீரை வைக்கிறீங்கள, பக்கத்தில் அண்ணாசின் மாத்திரை வைக்கக்கூடாது, போட்டுக்கிட்டு கம்முன்னு உட்கார மாட்டேன் நான்.
தப்புதான் அம்மா, இனிமேல் மாற்றிடுறோம் நாங்கள். இனிமேல் சிக்கன் ரைஸு நூடுல்ஸு கொத்து பெரோட்டா வைக்கிறேன் அம்மா.
வைங்கடா. அது மட்டும் பாரு.
வேற ஏதாவது?
ஏண்டா ஜோடிக்கிறேன் ஜோடிக்கிறேன் பேரில் ஊற போட்டு பூ தூக்கி தலைமாலை வைக்கிறீங்களே, மஞ்சாச்சிக்கு தாடா உங்களுக்கு? ஆ அம்மா மாலை பெரிய பெரிய மாலை கட்டி தான் தலைமாலை வச்சு அந்த எம்மா பல்லுடா தாங்கத்துடாய். ஆ அவன் ஜவுக்குத்துக்கு பரபராணி சுமாரியும் பரபராணி சாரியும் சைடில் முருங்கை மரங்க தான் முள்ளோலி மரங்க தான் பார்க்கல, மூஞ்சி ஃபுல்லாக பரபரான்னு வார்த்துடான். ஆ இதில் வீட்டு வீட்டுக்கு பாரு, அந்த வீட்டு வீட்டு கொஞ்சம் தள்ளி நின்றுட்டா போதும் சாமி 10 அடி. ஏய் மொத்தம் உங்க அம்மா 1000 ரூபா பிரி கொடுத்துட்டு என் கூட சாமி நிறுத்துறான்றீங்க. யாயா குடிக்கிறீங்க, யாயா குடிக்கிறீங்க, யாயா குடிச்சிட்டு மானம்பாகம் வாங்குறீங்க.
என்னடா 10 ஊரு ஜனம் ஆட்டம் பார்க்க வந்துருக்குது. நம்ம ஊரில் குடிச்சிட்டு அம்மா மாட்டா 10 ஊருக்காரன் நம்ம ஊரை பற்றி கேவலமாக பேச மாட்டான். ஆ குடிக்கும் வேணாம் இல்லை, நாளைக்கு குடிச்சிட்டு வீந்து கிடக்கும், மூஞ்ச நாய் நக்கிங்க கிடக்கட்டும், யாரும் குடிக்கக்கூடாது.
அண்ணா ஏன் சொல்றேன் தெரிஞ்சா? அது இப்போ நடந்தது அவங்களுக்கு திருவிழா.
ஆமா
குடிச்சு சண்டை எடுத்துட்டே வந்தாங்க. பெரியப்பா வண்டியே சண்டை போ.
ஒரு ஆள் தான் இருக்கணும், அப்பதான் விவகாரம் இருக்கும். மொத்த பேர் குடிக்கக்கூடாது.
ஆஹா சரி மாத்திர அது அடுத்தது
கோயிலுக்கு அது என்னத்துக்கு புண்ணியம் சொல்லு.
என்னம்மா என்ன
இவ்வளோ சீர் லைட்டு இவ்வளோ கும்பாசாலாம் மாட்டேன், என்னத்துக்கு புண்ணியம்?
ஏன் என்ன அதில் என்ன உனக்கு?
ஏண்டா கோயிலுக்கு கட்டினா மட்டும் போதாரா?
ம் ஆ
ஏன் உள்ள ஒரு ஏசி ஒரு பேனு போடுறது இல்லடா. உங்களுக்கு கணக்கு மட்டும் ஹாலில் மட்டும் 52 பேனை போட்டுக்கிறீங்க. ஏன் உள்ள நான் வேகாட்டில் உட்காந்து கிடக்குதா? சித்திரை மாதம் வெயில் வந்துச்சு, எம்மா வேக்காடு தெரியுமாடா? மனம் அப்படியே சகிச்சு உட்காந்துங்கண்ணா. திடீர்னு ஆத்தாளுக்கு போர் அடிக்குது. ஒரு சீரியல் பார்க்கணும், டிவி கீதா உள்ள ஒரு எல்இடி டிவி கீதாடா. மஞ்சாச்சி இல்லடா உங்களுக்கெல்லாம்.
எந்த ஆத்தா அப்போ சன் டிவி கேடிவி பார்த்துங்கிறான்னு தெரியல எனக்கு.
ஏன் பார்க்கறது இல்லை?
சரி அம்மா, ரொம்ப சந்தோஷம். வந்தது வந்துட்டு ஏதோ அம்மா நேரமும் காலமும் ரொம்ப எனக்கு குறைவா இருக்குது.
ஏ இனிமே யாரும் குடிக்கக்கூடாது.
இன்னி ம்
அண்ணன் தம்பியா மாமச்சாலாம் திருவிழா செய்யணும். 3 நாள் திருவிழா நல்லபடியாக செய்யணும்.
ஆஹா ம்
நீங்க தீ மிதிக்கணும். அதனால எல்லாரும் பயபக்தியா இருக்கணும்.
சரி ம்
அப்பதான் இந்த அம்மா எல்லாரும் ஆட்டுக்கோ மாட்டுக்கோ மனுஷாளுக்கோ எந்த ஒரு குறை இல்லாத கட்டி காப்பாற்றுவேன்.
நல்லது ஏம்மா, நேரம் எங்களுக்கு ரொம்ப குறைவா இருக்குது, ரொம்ப தூரம் போகணும் இன்னைக்கு.
ஆமாண்டா. ஆ ஏன் தெரியா மலையில ஏன் இல்லை, அது எப்படி ஏற முடியும்?
ஆகிய மலை ஏறுறியா? திருப்பழத்தான் தரேன், ஏறு.
ஏ என்ன பையன்?
எலுமிச்சை பழம்.
ஏ ஏ ஏய் அப்படிதான் திருப்பயன் கேட்ட ஏன் எலுமிச்சை பழம் கொடுக்குறீங்க?
என்ன வேற என்ன பழம்?
புளிக்கிண்டா அது.
வேற
ஒரு அண்ணாச்சி, ஒரு சாத்துக்குடி, ஆப்பிள், ஆரஞ்சு, ஒரு சப்போட்டா, பலாசோளா, அந்த மாதிரி ஐட்டமாக கொடுக்குறா. டேய் ஆ வெயில் கோயிந்தா கோயமா.
திருப்பழம் தான் கை நீட்டு இப்போ வைக்கிற மாதிரி வைப்பா.
ஏய் மொத்த வாய் உள்ள போக மாட்டாஜா.
அது நாங்கள் உள்ள அனுப்புகிற கையில் வை
ஐயோ ஐயோ என்னென்னமோ பண்ண போறீங்க.
வை வை. ம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஏத்து கோயிந்தா ஏத்தியா சட்டுன்னு ஆத்தா போனேன் இல்லை, ரொம்ப தூரம் போனண்டா.
ஆத்தா போனோமா? கோவிந்தா கோவிந்தா
அது வாயு பக்கம் காத்தடிக்குது, காத்தடிக்குது.
கோவிந்தா கோவிந்தா.
என்னவோ தப்பு பண்ணிட்டு வந்துட்டுக்கிறான். அதான் கல்பூரி எரியல.
இப்ப பண்ணு தப்பே சரியான்னு தெரியும். மாலை ஏத்து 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 அப்படியே ஏறிட்ட.
இரு இரு.
மூடு வாய மூடு.
கொய்தா போறா, கொய்தா போறா, கொய்தா போறா.
கோவிந்தா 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 கோய்.
ஆமா
மா தாயே நேற்று எனக்கு கலப்புறான்.
நாளைக்கு போற ஒரு எவங்கிட்ட கெஞ்சி கிடக்குச்சா
இப்படி கிட்ட வாயா, கிட்ட வா, அதை கொஞ்சம் விடு. அவன் அவன் உயிர் அவன் உயிரை பணைய வச்சு ஆட்டம் ஆடிங்கிறான்.
துயில் உரியிறான் போல, உரியிற மாதிரி.
உனக்கு ஆத்தாள வரான் ஆத்தா.
ஏன்டா டேய்
போ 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 சாத்து போ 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 போ.
ஏய் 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 ஏய், அது செருப்புடா, செருப்புடா, அது டேய் கம்மியாக்கி செருப்புடா அது.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
கொஞ்சம் கொஞ்சம் மா மா மா
புவனங்களாலும் அண்ணாமலையே,
ஏய் வாடியோ.
புவனங்களாலும் அண்ணாமலையே எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே, மனம் ஊறிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, அண்ணாமுலை நாதாய் நிறைந்தோனே, சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
கொஞ்சம் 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 கால எடுங்க வா.
யுகம் நான்கு தாண்டியே முகமேறு காட்டியே யுகம் யாவும் வாழ்கின்ற அருணாச்சலாம். சத்தியம் நீதான், சகலமும் நீதான், நித்தியம் என்னுள் நிலைப்பதும் நீதான் அருணாச்சலாம். உனை நாடினேன் சிவலீலை செய்யாமல் சிறியேனை ஆட்கொள்ள சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா.
ஏய் எங்கடா?
எங்கடா சுராயம்?
டேய் கொட்டை புண்டியா பீச் எப்பா?
வா பிஜேபி
அது வேற ஒன்றும் இல்லை, ராத்திரில இந்த கோயில் திருட போறோம்னா இப்படி தான் போவான்.
டேய் டேய் டேய், கோயில் திருவிழா நானு.
வேற எங்க போய் வந்தா?
டேய் தண்ணி குடிக்கலான்னு உள்ள போய் வரேன்.
நான் என்ன வாட்டர்களை மூத்திரம் பெஞ்சு வச்சு
குடி மொத்தம் மூத்தத்தெல்லாம் புண்ணியம்.
நான் சொல்ல மத்த நீ பருகுவாயா?
ஏய் தலை, வாடி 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 வா.
ஏறு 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 மேலே ஏறு. வரேன்டா டேய்.
ஏய் கசம், ஏய்
நான் எப்படா யார் எடுத்தது?
நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா?
ஏறாதுல.
ஒரு ஆணியும் போடுவான். போ
ஆணி போட வேண்டாமா? ஏய் ஏய் கம்பி சூத்திர குத்தி போயிடா.
போடா போடா சூத்து முடி.
அது மேலே கேட்டு பாரு, லைட் ஆளது பாரு வரும்
ஏய் தெரியுதா போடா.
டேய் அடா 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 அடா.
ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை.
உலகாலும் நாய் செல்லி வார்த்தாயா?
பாத்தியா?
இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தை கேட்டு கல் என்று மாறாமல் முள் என்று மாறாமல் சேர் என்று மாறாமல் சகதி என்று மாறாமல் உருண்டு விரண்டு உருண்டு விரண்டு உருண்டு விரண்டு வந்ததால் இவர் பூ போன்று மேலே நேற்றும் எப்படி சேரும் மனம் அப்படிங்கிற வார்த்தையா?
கேட்டு பாத்தியா
இந்த கோலத்தை இவ்வளவு பார்க்கும் போது என் மனசு எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி?
அப்படியே குளு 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 குளு.
2025 புது விளையாட்டு.
இந்த விளையாட்டை எங்க விளையாடாத.
உங்க ஆயா பச்சை மிளகா உன்ன இருப்பா பாரு, அவகிட்டயா கோவிந்தசாமி கிட்ட விளையாடு.
அது கோவிந்தசாமி யாரு?
ஒட்டையது
ஏய், என்னடா அது?
ஆ
என்னடா அது?
இதா சாமந்திப்பூ, ரோஜாப்பூ, வேப்பிலை, கோழி கச்ச கோழி மசுறு, இந்த இது இந்த தழை முன்ன வச்சு அதை போட்டோமா தழை இதோ கிடக்குது, இந்த மல்லிப்பூ இருக்குது, சேர் இருக்குது, கோழி ரத்தம் இருக்குது. என்ன உனக்கு? சிஷ்யா சிஷ்யா
என்ன கூட்டு என்ன
ஆ போ, கூப்பிடும் போது வா, போ போ, கூப்பிடும் போது வா, போ போ போ.
என்ன கூட்டு அடிக்கிறீங்க?
ஏன்டா டேய், என் அரமனை எப்படா காய்ச்சலிக்கிறது?
ஆ என்னயா இது?
ஒரே குப்பையை குளமா அப்படிங்குது பாத்தியா?
கண்ணாடி போல பளிங்குகள் போட்டு முகத்தை பார்க்குற தெளிவாக இருந்த வீடு இன்னைக்கு லட்சத்தை பார்த்தா வழியில போற ஒரு சொம்பு தண்ணி வாங்கி குடிப்பானா?
வாங்கி குடிப்படா.
குடும்பமாடா இது.
பாடிஸ் கூட வேண்டாம்.
யாரு குடும்பம்?
ஐயோ
போ போ போய்
டேய், என் மனைவி நான் இருந்திருந்தா நேரம் அழகா சுத்த பத்தமா வச்சிருப்பா. என் மனைவி யாருக்கு நேரம் இவளுக்கு கொடுத்தேன்?
செல்லி.
இவளுக்கு கொடுத்தேன்.
ஆமா, செல்லியம்மல்.
அப்ப அந்த வேலையை யார் செய்யணும்? இவத்தான் செய்யணும். சக்தி துலத்தை கரத்தில் உடைச்சி உலக மக்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டிய இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு கரத்தில தொடர்பு பிடிச்சி யாரும் சுத்தம் செய்வியா?
செய்ய முடியாது, முடியாது.
செய்யா?
அடைக்கடி கிடக்கு
அநியாயம் அநியாயம் யார் செய்கிறார், யார் செய்கிறார், இதை யார் செய்கிறார்?
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார், யார் செய்குவார், இதை யார் செய்குவார்?
நிறு நிறு ஏய் நிறுத்துனண்டா.
ஏய் அதியா உனக்கு?
நான் என்னடா சொன்னேன்?
ம் இன்னாசுனை
என்ன சொன்னேன்? என்னடா சொன்னேன்?
இனாசுனை
நான் என்ன சொன்னேன்?
இனாசுனை. சிஷ்யா ஆமா
ஆ என்ன ஏய் இருடா டேய், சும்மா தானே நின்னுங்கிறான்.
போ போ, சும்மா தான் நிக்கிற, போ, போடும்போது வா போ.
கரத்துல தொடர்பத்தை பிடிச்சி அரமனை சுத்தம் செய்தினா பாரா பாரு பாட்டு.
ம் ஏ
அநியாயம் அநியாயம் யார் செய்வார், இதை யார் செய்வார், இதை யார் செய்வார், இதை யார் செய்வார்?
ஆனா உண்மையிலேயே செல்லி பாடின பாட்டோட குரல் எப்படின்னு தெரியல.
அடாடாடாடா
உனது அடா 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 வெங்கல குரலோனே
டாய் டாய் டாய், என் குரல் வளத்தை கேட்டவுடனே செவிதலில் தேன் வந்து பாய்கிறதா?
அப்படியே குடம் குடமா ஊத்துறாங்க காதுல. தினந்தோறும் எழும்பூர்ல கேட்குற அந்த வாசகம் நீ தான் நினச்சிக்கிற. நான்
எங்கடா
பயணிகளின் பணிவான கவனத்திற்கு சென்னை எழும்பூரிலிருந்து திருச்சி மார்க்கமாக கன்னியாகுமரி சென்றடையும் சேரன் எக்ஸ்பிரஸ் தடம் எண் 5 புறப்பட தயாராக உள்ளது. பயணிப்போர்கள் இனிமையான பயணத்தை மேற்கொள்ளும் பணிவோடு கேட்கிறோம்.
சென்னை டு திருச்சி ஜோலி வாலி.
எப்ப வாலியா வா, வாங்கி வந்து வாங்கி வந்து போய் கோயில் சாமி வாலி.
அது சொல்ல மாட்டாங்க.
அநியாயம் அநியாயம் நான் செய்கிறேன், நான் செய்கிறேன்,
நான் செய்கிறேன், நான் செய்கிறேன்.
நான் செய்கிறேன், அது நான் செய்கின்றேன்.
இதை போன்ற செயல் யாரும் யார் செய்துவார்?
போன்ற செயல் யாவும் யார் செய்குவார்?
இதை போன்ற செயல் யாரும் யார் செய்துவார்?
ஏய், கைக்கு
யார் செய்துவார்? இதை யார் செய்துவார்? இதை யார் செய்துவார்?
யார் செய்குவார்? இதை யார் செய்குவார்?
செய்யணும்.
கிணறு வெட்டி பூதம் கலகம் கதையானது, கதையானது, தலைவிதியானது.
கிணறு வெட்டும் பூதம் கிளம் கதையானதே, கதையானது, தலைவிதியானதே.
குடியாரா?
கிணறு வெட்டி பூதம் கதையானது, கதையானது, தலைவிதியானது.
ஏய் ஏய் அவன் செய்ய மாட்டான், அவன் நல்லவன். யாரா இவனா?
புவி மீது என்னை வதிப்பது முறையாகுமா?
அவன் செய்ய
புவி மீது என்னை வதைப்பது முறையாகுமா?
புவி மீது என்னை வதிப்பது முறையாகுமா?
இவனா?
முறையாகுமா? தர்மமாகுமா? இது நியாயமாகுமா?
அநியாயம், அநியாயம், அநியாயம். யார் செய்குவார்? யார் செய்குவார்? இதை யார் செய்குவார்?